Welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் நம்ம வீடியோவில் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டு தான், பேமெண்ட் எப்போ வரும், பேமெண்ட் எப்போ வரும் அப்படின்னு தான் கேட்குறீங்க. யாரும் கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்குமே பேமெண்ட் வந்துடுங்கிறத சங்கர் சார் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நோட்டீஸ் போர்டை போய் தவறாமல் செக் பண்ணுங்கள். நோட்டீஸ் போர்டில் சார் நிறையா ஆடியோ கொடுத்துருக்காங்க, அந்த ஆடியோவை போய் கேளுங்க. எல்லா ஆடியோவையும் கேட்டிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து தெளிவாக இருக்க முடியும். எஸ்பிஓவில் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது தெரியும். ஏன்னா சங்கர் சார் ஒரு ஆடியோ கொடுத்தாருன்னா அதில் நிறைய இம்பார்ட்டண்ட்டான நியூஸ் நிறைய இருக்கும். தயவு செஞ்சு போய் நோட்டீஸ் போர்டை தவறாமல் வாட்ச் பண்ணுங்கள். அது போக நிறைய பேர் நம்ம தவறு செய்கிறோம், ஆனால் நம்ம செய்கிற தவறெல்லாம் நம்ம வந்து பெருசாகவே தெரியறதில்ல. ஏன்னா ஒரு டைமில் வந்து வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தாங்க. வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கும்போது நிறைய மக்கள் வந்து எஸ்பிஓவை ஏமாற்றிட்டு நஷ்டத்தை உண்டு பண்ணிட்டு போனாங்க. சரிங்களா? அந்த நஷ்டத்தை கூட சார் பெருசாக எடுத்துக்காமல், சரி பார்த்துக்கலாம், நம்ம மக்கள் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது நம்மளுக்கு லைஃப் லாங்காக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க நைட்டும் பகலும் கண்ணு முழிச்சு அவங்க வேலை பார்த்து பண்ணிகிட்ருக்கும்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நம்ம குடும்பத்தில் ஒருத்தர் வந்து ஒரு வேலை செஞ்சிட்ருக்கும்போது நைட் வேலை செய்கிறாங்க பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம இப்படி போய் ஒரு தொந்தரவு கொடுப்போமா? அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கட்டும்னு நினைப்போமா? நம்ம போய் தொந்தரவு கொடுப்போமா? பேமெண்ட்டு வந்துட்டுருக்கு, ப்ரூஃப் ஆஃப் எஸ்பிஓவில் பார்த்துட்ருக்கோம். திரும்ப திரும்ப ஏன் போய் வந்து பேமெண்ட் எப்போ வரும் எப்போ வரும்னு எல்லாத்துக்கும் மாற்றி மாற்றி கேட்குறீங்க? எதுக்காக அப்படி கேட்குறீங்க? கண்டிப்பாக வருங்க, எல்லாத்துக்குமே வரும். எஸ்பிஓவை பொறுத்த வரைக்கும் பேமெண்ட் லேட் ஆகுமே தவிர வராமல்லாம் இருக்காது. அதுவும் போக இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பேமெண்ட்டெல்லாம் நம்மளுக்கெல்லாம் நல்லா வந்துட்டு இருந்த ஒரு டைமு. அந்த டைமில் எஸ்பிஓவில் வேலை செஞ்சவங்களுக்கு சேல்ரி எவ்வளவுன்னு சங்கர் சார் சொல்லியிருந்தார் தெரியுங்களா? 8,000 ரூபா தான் சேல்ரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மாதம் முழுக்க வேலை செய்கிற அவங்களுக்கு வெறும் 8,000 ரூபா தான் சம்பளம் கொடுத்தோம் அப்படின்னு வந்து சொன்னார். இது வந்து நாம் பார்ட் டைமாக வேலை செஞ்சு நம்ம சம்பாதிக்கிறத விடவும் அவங்க முழு நேரமும் ஈடுபாட்டோடு வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கு சேல்ரி கம்மி. சரிங்களா? இது எங்கே போய் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் அவர் அந்த அளவுக்கு நம்மளுக்கு நம்ம மேலே ஒரு நம்பிக்கை வச்சு நம்ம மக்கள் நம்மளை என்றைக்கும் கைவிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மக்களுக்காக அவர் போய் நின்று எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுக்கு லைஃபு அவங்க வந்து கொடுக்குறாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம அவங்கள வந்து சும்மா கேள்வி கேட்டுட்ருக்கக்கூடாது. அவங்களையும் கொஞ்சம் ஃப்ரீயாக வேலை செய்ய விட்டால் தான் திரும்ப வந்து அவங்களும் கொஞ்சம் ஒரு ஃப்ரீனஸோடு வேலை செய்ய முடியும். அவங்களுக்கு உள்ளுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். நம்மளுக்கு வீட்டு பிரச்சனையே நம்மளால் தாங்க முடியாத போது அவங்க அவ்வளோ பெரிய நிர்வாகத்தை வந்து பண்ணிகிட்ருக்கும்போது 1.5 லட்சம் பேர்த்த வச்சு கட்டி இழுக்கும்போது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு மன சங்கடங்கள் இருக்கும். ஒரு போக்குவரத்தாகட்டும், ஒரு பணம் போடுறது வைக்கிறது, இதில் எத்தனையோ பிரச்சனைகள் வரும்.
இது அத்தனையுமே தாண்டி நம்மளுக்காக ஓடிட்டுருக்கிறவங்க நல்லபடியாக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம், நீங்கள் பணம் வாங்கிட்டீங்க, அதனால தான் நீங்கள் வந்து உங்களுக்கு பணம் வந்ததுனால தான் நீங்கள் வந்து இப்படி பேசுகிறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். எனக்கும் பணம் வரலைங்க. நானும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நானும் வந்து கிட்டத்தட்ட 2.5 வருஷமாக இந்த எஸ்பிஓவில் பயணிச்சுட்டு தான் இருக்கேன். அந்த பயணிச்சுட்டு இருந்த இதில் இத்தனை வருஷத்தில் எனக்கு எஸ்பிஓ மேலே இருந்த நம்பிக்கை அதிகம்தான் ஆயிருக்கே தவிர குறையில. சரிங்களா? Thank you.